ஆகவே நமது மரியாதைக்குரிய வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் கதிரானந்த் அவர்கள் எண்ணத்தில் அரசியல்வாதிகளை எல்லாம் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவர். இந்திய திருநாட்டிற்கு என்ன
வழி விடுங்க கொஞ்சம். கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுப்பா. அதே தம்பி இறங்குப்பா. வண்டி கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுப்பா கொஞ்சம். வண்டி முன்னால் போன கொஞ்சம் வண்டி.
ஒரு முடிவெடுத்து அதை சீக்கிரமா கொடுக்கறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக உங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருங்கள். அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்ம முதலமைச்சர் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு கிராம பகுதிக்கு போனாலும் அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முதல்ல கேட்கறது எனக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கறாங்க. நான் உங்களுக்கு சொல்லிட்டு போயிருந்தேன், நூறு நாள் வேலை திட்டம் என்பது நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம், சம்பளத்தையும் உயர்த்தி கொடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனா நீங்க எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி வடநாட்டுல வந்து மாத்தி போட்டு மோடி ஆட்சிக்கு வந்துட்டாரு. பரவாயில்ல, நாங்க பாராளுமன்றத்துல கேட்டோம், ஐயா மோடி அவர்களே நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க.
நீங்கள் பத்து நிமிடம் பொறுமை காத்து அண்ணனிடத்திலே உங்களுடைய கோரிக்கைகளை இருந்தாலும் உங்களுடைய பேராதரவை நல்கி அவர்.